சர்வ ஞானியும் சர்வ வியாபியும் சர்வ வல்லவருமான திரியேக தேவ நாமத்தில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களும் காக்கப்பட்டவர்களும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுமாகிய நீதிமான்களாகிய உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே யூதா எழுதிய புத்தகத்திலே 4வது வசனத்திலே பூர்வத்திலே எழுதியிருக்கிறது என்ற வார்த்தைகளிலே காணப்படுகின்றதான ஒரு ரகசிய தன்மையை நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கின்றோம். இதுவரையிலும் நாம் பார்த்த அந்த பூர்வ நாட்கள் என்பது ஒரு காலத்தை குறிக்கிறது. இந்த காலம் எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிகிறது என்பதையெல்லாம் நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த பூர்வத்தில் எழுதப்பட வேண்டிய ஒரு பூர்வம் என்ற காலம் நியமிக்கப்பட்டு சில சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டு அவைகளெல்லாம் எழுதி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அமைந்திருக்கிறது. இது நமக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் தியானிக்கும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நாம் பார்த்தோம். 15வது அதிகாரம் 4வது வசனத்திலே, தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதி இருந்தவைகளெல்லாம் நமக்கு போதனையாக இருக்கிறது. அப்போ நாம் நம்பிக்கை உடையவர்களாக, போதனையால் நிரப்பப்பட வேண்டியவர்களாக, பொறுமை, ஆறுதல் இப்படிப்பட்ட குணாதிசயங்களை நாம் வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுவது தேவ சித்தமாக இருக்கிறது. அதற்காக அநேக பயிற்சிகள் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட வேண்டியதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட வேண்டும். ஸோ இவைகளெல்லாம் எழுதப்படும் பொழுது ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்கும்படி இந்த காரியம் நமக்கு எழுதி வைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், இந்த புற ஜாதிகள், அதாவது உலகம் எங்கிலும் காணப்படுகின்றதான எல்லா வகையான மக்களும், உலக மக்கள், அது எந்த சாராராக இருந்தாலும் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் கூட்டப்பட வேண்டும், கட்டப்பட வேண்டும் என்பது தேவ சித்தமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த சுவிசேஷமானது எல்லாருக்கும் சென்று அடையத்தக்கதான ஒரு வழி, ஒரு வாசல் தேவனாகிய கர்த்தர் தீர்மானித்து இயேசு கிறிஸ்துவாகிய கர்த்தரை நமக்கு தந்தருளி இவைகள் அனைத்தும் காலங்களுக்கு ஏற்ப அந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தின்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் மனிதர்களுக்கு இவைகள் எல்லாம் அருளப்படுகிறது. இவைகள் அருளப்படும் பொழுது இந்த இடத்துல கலாத்தியர்களை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவை அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பிரத்யட்சமாய், அதாவது set forth evidently with evidence. So பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார் என்பது வெளிப்பாடாக தெரிய வேண்டும். தேவன் இந்த உலகத்தில் வந்ததும் அவருடைய பிரசன்னமாகுதல், அவருடைய வெளிப்படுகிற தன்மை, அவருடைய கிரியைகள் எல்லாம் பகிரங்கமாக மனித சிருஷ்டிப்புகளுக்கும் மற்ற சிருஷ்டிப்புகளுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும், வெளிப்படுத்தப்பட வேண்டும், விளங்கப்படுத்தப்பட வேண்டும். இவைகள் எல்லாம் நிகழ்த்தப்பட்டு எழுதப்பட்டு சரித்திரமாக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படி வரும் பொழுது, இப்படியாக எழுதப்படும் பொழுது, நிர்ணயிக்கப்படும் பொழுது, ஆணைகள் பிறப்பிக்கப்படும் பொழுது, அதாவது பரமண்டலங்களிலே அவருடைய ராஜ்யம் இங்கு பூமியிலே வருவதாக என்று ஜெபிக்க சொல்லி இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்தார். அப்ப அந்த ராஜ்யத்தின் தன்மைகள் ஒவ்வொன்றும் இந்த பூமியிலே நிறைவேற வேண்டும், சிருஷ்டிப்புகள் மத்தியிலே நிறைவேற வேண்டும். ஏனென்றால் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், ஆவியானவராகிய தேவன் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இயங்குதல்களுக்குள்ளாக அனைத்து சிருஷ்டிகளையும் கொண்டு வருகிறார்கள். ஸோ அவர்களுடைய குணாதிசயங்களின்படி சகலமும் நன்மைக்கு ஏதுவாக, ஞானமுடையதாக, வல்லமை நிறைந்ததாக, மகத்துவம் நிறைந்ததாக, உயர்ந்த உன்னத அனுபவங்களுக்குள்ளாக செயல்பட வேண்டும் என்பது தேவ தீர்மானம். ஆகையினாலே தான் அவர் என்ன செய்கிறார், எல்லாவற்றையுமே திருஷ்டாந்தங்களாக மாற்றுகிறார். இவைகளெல்லாம் எழுதப்பட்டு வனையப்பட்டு முத்திரிக்கப்பட்டு எல்லா திருஷ்டாந்தங்களாக சம்பவித்தது. அப்படிதான் வசனம் 1 கொரிந்தியர்ல பார்த்தோம். அப்போ திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டு இவைகள் முடிவு காலத்தினுடைய நிறைவேறுதலிலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான பரிசுத்தவான்கள், காக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் இப்பொழுது இந்த திருஷ்டாந்தங்களை படித்து அனுபவமாக்கி அவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகையினாலே தான் இப்பொழுது ஒரு நல்ல நிலை வருகிறது. தேவனுக்கு, தேவன் பேரிலே அன்பு கூறுகிறவர்களுக்கு, அவர் சகல காரியங்களையும் ஆயத்தம் பண்றார். அப்போ ஆயத்தம் பண்ணினவைகள் இப்பொழுது நமக்கு கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவர் தோன்றவும் இல்லை. ஆனால் இவைகள் எல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டு ஒவ்வொரு நேரங்களிலேயும் நமக்கு அருளப்படுகிறது, வெளிப்படுத்தப்படுகிறது. அப்பொழுது இவைகளெல்லாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அப்போ நாம சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் எல்லா விதமான உபதேசங்கள், பரலோக ராஜ்யத்தின் தன்மைகள் உபதேசங்களுக்கும் நாம் வளர்ச்சி அடைகிறவர்களாய், தேவனை நேசிக்கின்றவர்களாய், தேவனுடைய சுபாவங்களினாலே அந்த திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாறுகிறோம். இப்படி மாறும் பொழுதுதான் அதை தான் இயேசு கிறிஸ்துவானவர் வெளிப்படுத்துகிறார், சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, தீர்க்க தரிசனங்களிலும் ஆகமங்களில், தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் நியாயப்பிரமாணங்களிலும் என்னை குறித்து எழுதப்பட்ட வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். அப்போ ஒவ்வொன்றும் வேதத்தில் சொல்லப்பட்டவைகள். இஸ்ரவேலை நடத்துகிற தேவன், ஆபிரகாமின் தேவன், நோவாவின் தேவன், இவர்கள் எல்லாவற்றையும் சரித்திரம் ஆதியிலிருந்து எல்லாவற்றையும் நிகழ்த்துகிற ஒரே தேவனாகிய கர்த்தர் நமக்கு உண்டு. அவர் சகலத்தையும் கொண்டு வருகிறார். இதுவே வழி, சத்தியம், ஜீவன், இதுதான் ஜீவன் என்று நிர்ணயம் பண்ணி இவைகள் எல்லாம் நமக்கு வெளிப்படுகிறது. இது பெரிய ரகசியமாக வெளிப்படுத்தப்படுகிறது. அப்போ தேவனே ஒருவனுக்கு அதை சொல்லித் தராவிட்டால் அவனுக்கு அது புரியாது. அதை தான் அந்த இடத்துல சொல்றார். அவர் இருதயத்தை அவர்கள் அந்த வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவருடைய மனதை அவர் திறந்தார் என்று பார்க்கிறோம். ஒரு சில பங்குக்கு இஸ்ரவேலிலே மனதை குருடாக்கி வைத்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்களுக்கு வேத வாக்கியங்களின் ரகசியங்கள் புரியவில்லை. அப்போ உவமைகளை பற்றி சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் வாயை உவமைகளால் திறப்பேன், உலக தோற்றது முதல் மறைபொருளாய் இருந்தவைகள். அப்போ உலகம் ஆரம்பிக்கும் போது ஆதி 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 அனாதி காலத்துல அது ஆரம்பிக்கும் பொழுது அநேக காரியங்களை மறைத்து வைத்திருந்தார். அவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தன் சிருஷ்டிகளின் மத்தியிலே வெளிப்படுத்துகிறார், சொல்லித் தருகிறார், கற்றுத் தருகிறார். அப்போ இவைகள் எல்லாம் இந்த பூர்வத்திலே, பூர்வ காலங்களிலே இவைகள் ஒவ்வொன்றும் நிகழ்த்தப்பட்டு கொண்டு வருகின்றன. எதற்காக என்றால் இவைகள் அஸ்திபாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் அதாவது தெமாலியாஸ் அப்படின்னு சொன்னேன், foundation on which to build, அதாவது ஒரு காரியம் கட்டப்படுவதற்காக ஒரு அஸ்திபாரம். அப்போ இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு ஒரு அஸ்திபாரம் இல்லை. அப்போ இயேசு கிறிஸ்து அஸ்திபாரமாக இருக்கிறார், அதற்கு மேலே அப்போஸ்தலர்கள் அஸ்திபாரமாக இருக்கிறார்கள். அப்போ இந்த அஸ்திபாரங்கள் மீது கட்டப்படும் பொழுது இது நித்தியத்துக்கு தொடர்கின்றது என்று நாம் பார்க்கிறோம்.
அப்போ பூமியை அவர் சிருஷ்டித்து, பூமியிலே தேவன் மனுஷனை சிருஷ்டித்து வைத்த நாள் முதற்கொண்டு இப்பொழுது நமக்கு இருக்கிற காலங்களுக்கு முந்தின காலம் வரையிலும் நிகழ்ந்த அத்தனை காரியங்களையும் அத்தனை நடவடிக்கைகளையும் தேவனுடைய இயங்குதல்களையும் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அதை கூர்ந்து படிக்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். இவைகள் தலைமுறை தலைமுறையாக நடத்தப்பட்டு எழுதப்பட்டு வனையப்பட்டு நம் கரங்களில், ஒவ்வொருவர் கரங்களிலேயும் இதுவரை கொடுக்கப்படுகிறது, இனியும் கொடுக்கப்படும். கிருபையின் நாட்கள் பெருகி எக்ஸ்டென்ஷன் ஆகுகின்ற நிலைகளில் இவைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த பூர்வ நாட்களை நினைக்கவும் கவனிக்கவும் நாம் அதை ஆலோசனைகளுக்குள்ளாக பிரவேசிக்கவும் நம்மை மாற்றிக்கொள்ளவும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இவைகள் தான் நமக்கு பழக்க வழக்கங்களாக இருக்க வேண்டும். அது ஒரு இறந்த காலத்திலே ஆரம்பித்தாலும் நிகழ்காலத்திலே தொடர்ந்து வந்தாலும் இனியும் அவைகள் தொடர்ந்து நடக்கப் போகின்றன. இதற்கு முடிவில்லை. இது ஏனென்றால் இது நித்திய மகிமைக்குள்ளே பிரவேசிக்கின்றதான ஒரு ஊழியம். நித்திய கன மகிமைக்குள்ளே நாம் ஆளுகையை செய்யக்கூடிய ஒரு தன்மை, நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய தெய்வத்தை போலவே வாழக்கூடிய ஒரு தெரிந்து கொள்ளுதல், ஒரு உயர்ந்த சிருஷ்டிப்பாக நாம் இருக்கிறோம். இதை தான் நாம் இந்த நாளிலே நிதானிக்க போகிறோம். இதற்குள்ளாக ஒரு சில ரகசியங்கள் இருக்கிறது. இந்த ரகசியத்தை நாம் இந்த நாளிலே பார்த்து முடிக்கப் போகிறோம். நியாயாதிபதிகள் 5வது அதிகாரம் 21வது வசனத்திலே நான் முடித்தேன். கீசோன் நதி, பூர்வ நதி ஆகிய கீசோன் நதியிலே அவர்களை அடித்து கொண்டு போயிற்று. என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். அதாவது ஒரு இருதயத்துக்குள்ளாக, ஒரு ஆத்துமாவுக்குள்ளாக இந்த எல்லா காரியங்களையும் நினைத்து பார்த்து கவனித்து பார்த்து நம்மை மாற்றி நம்முடைய சுபாவங்களை எல்லாம் நாம் தெய்வீக சுபாவங்களாக, திவ்ய சுபாவங்களாக, பங்குள்ளவர்களாக நாம் மாறும் பொழுது நம்முடைய எண்ணங்களிலே ஒரு ஜெயிக்கக்கூடிய தன்மை உருவாகும். எதை ஜெயிக்கக்கூடிய தன்மை? தீமையை ஜெயிக்கக்கூடிய தன்மை. இதுதான் ஆதாம் ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே செய்திருக்க வேண்டிய ஒரு பெரிய காரியம். நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவர் புசித்து தீமையை ஜெயித்திருக்க வேண்டும். இது நிகழாத படிக்கு ஏமாற்றுதல் நடந்தபடியினாலே அவருடைய ஆவி பொய்கள் ஊதப்பட்டு அந்த ஆவி இருட்டடிக்கப்பட்டதினாலே, தீபம் அணைந்து போனபடியினாலே எல்லா தவறுகளும் நடந்தாகிவிட்டது. இப்பொழுது இவைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு சீர்திருத்தப்பட்டு இப்பொழுது என்ன நடக்க வேண்டும்? எண்ணங்களிலே ஜெயம் உண்டாக வேண்டும். இந்த எண்ணங்களிலே ஜெயம் உண்டாகும் பொழுது முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவன், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம், ஜீவ கிரீடம், ஜாதிகளின் மேல் அதிகாரம், புதிய நாமம், இவைகளெல்லாம் நித்திய ஐஸ்வர்யங்கள், நித்திய ஆசீர்வாதங்கள் நமக்கு நிறைய வாக்களிக்கப்பட்டிருக்கு. ஆகையினால தான் அந்த புதிய ஏற்பாட்டு ஊழியமானது மகிமை நிறைந்ததாகவும், அது நித்தியத்துக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியதாகவும், நித்திய நித்தியமாக அது தொடரக்கூடியதாகவும் காணப்படுகிறது. ஆகையினால இந்த இடத்துல அந்த பூர்வ காலத்திலே நடந்ததான சில நிகழ்ச்சிகள் எப்படி தேவன் அவைகளை நிர்ணயித்தார், எவ்வாறு அதை நிகழ்த்தினார் என்று ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். நியாயாதிபதிகள் 18வது அதிகாரம் 29வது வசனத்திலே, பூர்வத்திலே லாயீஸ் என்னும் பேர் கொண்டிருந்த அந்த பட்டணத்திற்கு இஸ்ரவேலுக்கு பிறந்த தங்கள் தகப்பனாகிய தானுடைய நாமத்தின்படி தான் என்று பெயரிட்டார்கள். இது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட். லாயீஸ் என்ற ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு வந்து இவங்க அந்த காலங்கள் மாறும் பொழுது நிறைய தலைமுறைகள் போயிட்டாங்க. இவ புது தலைமுறைகள் என்ன செய்கிறாங்கன்னா அதை நினைவு கூர்ந்து தான் என்ற தன்னுடைய மூதாதையர், அதாவது முதல் சந்ததியை அவர்கள் நினைக்கிறார்கள். ஏன்னா 12 கோத்திரங்களிலே தான் ஒரு கோத்திரம். அந்த தான் கோத்திரத்தினுடைய தான் என்ற பெயரை லாயிஸ் என்ற பட்டணத்துக்கு இந்த தலைமுறைகள் சேர்ந்து அந்த பட்டணத்துக்கு பெயரே தான் என்று பெயர் வைக்கிறார். அப்போ இது வந்து பூர்வத்திலே நிகழ்ந்த ஒரு காரியங்களை எல்லாம் அவர்கள் நினைவு கூர்ந்தவர்களாய் அதற்கு ஒரு கனத்தை செலுத்தக்கூடியவர்களாக காணப்படுகிறார். இது ஒரு ஏதோ ஒன்று நம்ம நினைக்கிறோம் பேர் வைக்கிறதுல இது என்ன ஒன்று ஒரு பெரிய காரியம் இல்லையே. ஆனால் அதில் அந்த தலைமுறைகள் எவ்வளவு விஷயங்களை தெரிந்து அதோட வேல்யூ தெரிஞ்சு பேர் மாத்துறாங்க, பேர் வைக்கிறாங்க. சரிங்களா? அப்போது இவைகளெல்லாம் நம்ம சாதாரணமாக நினைத்து விட முடியாது. ஏதோ ஒரு வசனத்தை படித்து விட்டு ஓடுகிறோம் என்று சொல்லக்கூடாது. ரூத் சரித்திர புத்தகத்திலே 4வது அதிகாரம் 7வது வசனத்தில் பாருங்கள், தேவன் அநேக நியமனங்கள் பழக்க வழக்கங்களை எல்லாம் வைக்கிறார். இப்போ இஸ்ரவேலர்கள் அவைகளிலெல்லாம் தங்களை விட்டு கொடுத்து அதெல்லாம் செயல்படுத்துவதற்கு கரிசனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஆரம்ப காலங்களிலே அதற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஸோ இந்த தண்டனைகளை குறித்து அவர்கள் பயந்து கர்த்தரிடத்தில் வந்தார்கள். அதுதான் அவர்களுடைய பிரமாணம். அவர்கள் கர்த்தருக்கு பயந்து என்று நினைக்கும் பொழுது அவர்கள் என்ன நினைத்தார்கள்? தண்டனைகளுக்கு பயந்தார்கள், உயிர் சேதத்துக்கு பயந்தார்கள், பொருள் சேதத்துக்கு பயந்தார்கள், இழப்புகளுக்கு பயந்தார்கள். அந்த பயம் அவர்களை தேவ சன்னிதானத்துக்கு கொண்டு வந்தது. அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் செய்ய வைத்தது. தேவன் அப்படியாக அவர்களை நடத்தி கொண்டு வந்தார் 4000 வருடம் 5000 வருடமா. பாருங்க, இந்த இடத்துல அந்த ஒரு பழக்க வழக்கங்கள் பாருங்கள். மீட்கிறதிலும் மாற்றுகிறதிலும் சகல காரியத்தையும் உறுதிப்படுத்தும்படிக்கு இஸ்ரவேலிலே பூர்வ கால வழக்கம் என்னவென்றால், ஒருவன் தன் பாதரட்சியை கழற்றி மற்றவனுக்கு கொடுப்பான். இது இஸ்ரவேலிலே வழங்கின உறுதிப்பாடு.
இந்த உறுதிப்பாடு என்பது ஒரு உடன்படிக்கையினுடைய அடையாளம். இந்த அடையாளம் என்ன சொல்லப்படுகிறதுனா, மூன்று காரியத்துக்கு இது அடையாளமாக இருக்குது. அதாவது ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய பாதரட்சியை கழற்றி இன்னொருத்தருக்கு கொடுக்குறான். பஞ்சாயத்தில் 10 பேர் முன்னால் ஒருத்தன் தன்னுடைய பாதரட்சியை கழற்றி இன்னொருத்தனுக்கு கொடுக்குறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மூன்று காரியம் அதிலே வெளிப்படுகிறது. ஒன்று, மீட்கிறதுல. அப்போ இவன் கொடுக்குறவன் பாதரட்சியை கொடுத்து ஏதோ ஒன்றை அவனிடத்திலிருந்து மீட்டு கொள்ளுகிறான். ஏதோ ஒரு காரியத்தை மீட்க வேண்டும் அப்படின்னா இவன் என்ன பண்ணுறான், பாதரட்சியை கொடுத்துட்டு மீட்கிறதுக்கு ஒரு அறிகுறி அது. அடுத்தது மாற்றிக்கொள்ளுகிறார்கள். ஏதோ ஒன்று இவனுக்கு சொந்தமானது அவனுக்கு போகும், அவனுக்கு சொந்தமானது இவனுக்கு வரும். அப்போ ஏதோ ஒரு மாற்றுதல் உண்டாகுகிறது, எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. அடுத்தது மூன்றாவது, அந்த அவர்களுடைய சகல காரியம் என்னென்னலாம் அதுக்கு பின்பதாக நிகழ வேண்டுமோ அல்லது அதை சார்ந்த எல்லா ஆக்டிவிட்டீஸும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்போது இந்த மூன்று காரியங்கள், எல்லா டிபெண்டன்சிஸ், இது எல்லாமே அந்த இடத்துல பேசப்பட வேண்டும், ஒரு எழுத்து வடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அல்லது வாயினாலே 10 பேர் முன்னால் அறிக்கையிடப்பட வேண்டும். இப்படிப்பட்டதான ஒரு தத்துவம் இஸ்ரவேலிலே காணப்பட்டது. இது ஒரு பழக்க வழக்கமாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. இது என்ன பழக்க வழக்கம் என்று சொன்னால் பூர்வ வழக்கம். அப்ப இந்த பூர்வ வழக்கம் என்பது எப்பொழுது ஆரம்பித்தது? இது ரூத் சரித்திரத்திலே பேசப்படுகிறது. அப்போ இவர்களுடைய மூதாதையோர் அவர்களுடைய சந்ததிகளுக்கு இவைகளை எல்லாம் நியமனங்களாக மோசே கற்றுக் கொடுத்த பிரமாணத்திலிருந்து வந்த வழக்கமாக இருக்கிறது. அப்போ ஒரு காலத்திலே இது ஆரம்பிக்கப்பட்டு ஒரு காலத்திலே அது குணாதிசயமாக மாற்றப்படுகிறது. சரிங்களா? ஒரு காலத்தில் அது பிரமாணமாக கொடுக்கப்படுகிறது. அந்த பிரமாணத்துக்கு கீழ்ப்படிவதனாலே அவைகள் பழக்க வழக்கங்களாகி அவைகளையே சுபாவங்களாகி அவைகளே அவங்களுடைய வாழ்க்கையாக மாறுகிறது. அப்போ முதலாவது அவர்கள் செய்யும் பொழுது அது அவர்களுக்கு புதியதாக இருக்கிறது. ஆனால் பின்பதாக தலைமுறை தலைமுறை தலைமுறையாக அவைகள் ஜென்ம சுபாவமாக மாற்றப்படுகிறது. இந்த ஜென்ம சுபாவம் யாரிடத்திலிருந்து வர வேண்டும்? தேவனுடைய கட்டளைகளின்படி வர வேண்டும். இதுதான் இந்த இடத்துல நாம் நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கிய பூர்வ ரகசியங்கள். பாருங்க, இந்த இடத்துல 2 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 25வது வசனத்திலே, நான் வெகு காலத்திற்கு முன் அதை நியமித்து பூர்வ நாட்கள் முதல் அதை திட்டம் பண்ணினேன் என்பதை கேட்டதில்லையோ? இப்பொழுது நீ அரணான பட்டணங்களை பாழான மண்மேடுகள் ஆக்கும்படிக்கு நானே அதை சம்பவிக்க பண்ணினேன்.
தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்கு இந்த வார்த்தைகளை அனுப்புகிறார். அவர் இந்த இடத்துல ராஜாக்கள் புத்தகத்துல என்ன சொல்லுகிறார்? நான் வெகு காலத்திற்கு முன் அதை நியமித்து, ஏதோ ஒரு காரியத்தை தேவன் நியமிக்கிறார். இது நியமனங்களாக வருகிறது. இந்த நியமனங்கள் எப்படி வருகிறதுனா, பூர்வ நாட்கள் முதல் அதை திட்டம் பண்ணினேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்திலே தேவனாகிய கர்த்தர் திட்டம் செய்து திட்டம் பண்ணின திட்டத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திலே என்ன செய்கிறார் என்றால், அதை நியமமாக மனிதனுக்கு கொடுக்கிறார். அவர் அந்த காலத்திலே என்னவாக இயங்க வேண்டுமோ அதுதான் இருக்கிறேன் என்ற நாமம். அந்த இயங்க வேண்டுமோ அந்த இருக்கிறேன் என்ற நாமத்தின்படி அவர்களுக்கு அதை அவர் நியமித்து நியமனமாக வெளிப்படுத்தி, இது எதை பூர்வ நாட்கள் முதல் அதை திட்டம் பண்ணினேன். அதான் சொல்றார். அப்போ நீ அந்த மாதிரி நான் திட்டம் பண்ணினேன் என்று கேட்டதில்லையா? உனக்கு தெரியாதா? நீ கேள்விப்பட்டிருப்பியே, தேவன் பூர்வ நாட்கள் அவர் திட்டம் பண்ணினார் என்று உன் கேள்விப்பட்டிருப்பியே, கேட்டதில்லையோ? இப்பொழுது நீ அரணான பட்டணங்கள். அப்போ பாருங்க, ஒரு பட்டணங்களுடைய சரித்திரம், அது நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டதா சபிக்கப்பட்டதா, அது மண்மேடுகளா மாற வேண்டுமா அல்லது வாசம் பண்ணுகிற ஸ்தலமாக மாற வேண்டுமா? ஸோ இப்போ இந்த இடங்களை குறித்து கூட தேவன் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கிறார், அதை வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் பாருங்க, சரீர பிரகாரமாக பூமியிலே மனிதனுடைய வழிமுறைகள், வாழ்க்கை முறைமைகள் எல்லாமே பரலோக தன்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்ற முறைமைகளை எல்லாம் அவர் போதிக்கிறார். ஸோ மனிதன் நம்ம இதெல்லாம் சடங்காச்சாரம் ஏதோ ஒன்று என்று நினைக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ரகசியத்தை வைத்து மனிதன் இவ்வாறாகெல்லாம் செயல்பட்டால் தன்னுடைய ராஜ்யத்தின் சாட்சியாக வெளிப்படுவான். அப்போ இந்த சிருஷ்டிப்புகள் எல்லாமே ராஜ்யத்தின் தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடியவைகளாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது தேவனை வெளிப்படுத்தக்கூடியதாக, தேவனுடைய சுபாவங்களை சிருஷ்டிகளின் மத்தியிலே நிலைப்படுத்தும்படிக்கு தேவன் கருத்துள்ளவராயிருக்கிறார். அப்படி என்றால் தான் தீமை ஜெயிக்கப்பட முடியும். இப்பொழுது நோக்கம் என்ன? தீமை ஜெயிக்கப்பட்டு அழிக்கப்பட வேண்டும். இதுதான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் தேவனுடைய நோக்கம். எல்லா சிருஷ்டிப்புகளும் அதற்கு மாற வேண்டும், அந்த நிலைக்கு உயர வேண்டும். தீமை ஜெயிக்கப்பட்டு அழிக்கப்பட வேண்டும். இதுதான் பேசிக் பிரின்சிபல், இதுதான் அடிப்படை. இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அஸ்திபாரமானார். ஆகையினாலே தான் இவைகள் எல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது. சங்கீதம் 44:1 வசனத்திலே, தேவனே எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். பாருங்க, இதுதான் சாட்சி. இப்போ தலைமுறை தலைமுறையாக போதிக்கப்பட வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வளர்க்க வேண்டிய விதத்திலே வளர்த்து போதனையிலே அவர்களை தேற்ற வேண்டும். சங்கீதம் 74 2வது வசனமும் 12வது வசனமும் உங்கள் மத்தியில் வைக்கிறேன். நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபையையும் நீர் மீட்டு கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நீ வாசமாய் இருந்த சீயோன் பர்வதத்தையும் நினைத்தருளும். இது கொஞ்சம் நல்ல ஒரு தேவனுடைய ரகசியமான செயல்பாடு. இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, இது முக்காலத்தினுடைய ஆக்ஷன்ஸ் இதுல இருக்கு. 3 காலங்களிலேயும் நடந்ததான செயல்கள். பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபை. ஸோ தேவனாகிய கர்த்தர் பூர்வ நாட்களில் சபையை சம்பாதித்து கொண்டிருக்கிறார். இந்த சபை சம்பாதிக்கப்பட்டது. அடுத்தது மீட்டு கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரம். எப்ப நடந்தது இந்த சுதந்திரமான கோத்திரம்? இந்த சபை சுதந்திரத்தில் எப்ப நடந்தது? இவைகள் எல்லாம் சரித்திரமாக இருக்கிறது பழைய உடன்படிக்கை. அப்போ மீட்டு கொள்ளப்பட்டதான இஸ்ரவேலர்கள், இவர் மீட்டு கொண்டதான சபை, நீர் வாசமாயிருந்த சீயோன் பர்வதம், எல்லாம் ஆவிக்குரிய ஒரு மன நிலைமைகளையும் அதரிசனமான சபையை குறித்தும் தெரிந்து கொள்ளப்பட்டதான இஸ்ரவேலின் கோத்திரங்களை குறித்தும் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இப்போ இவைகள் எல்லாம் இது இன்றைக்கு நடந்தது, ஒரு நாள்ல நடந்ததல்ல, இனி நடக்க போறது மாத்திரமல்ல. பூர்வ நாட்களிலிருந்து, அதாவது பிதாவாகிய தேவன் மனுஷனை பூமியிலே வைத்த நாள் முதற்கொண்டு, அதைதான் நாம் உபாகமத்திலே பார்த்தோம். நாம் வாழுகின்றதுக்கு முன்பதான காலம் வரையிலும் நிகழ்ந்தவைகள். சங்கீதம் 77 11வது வசனம், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். பாருங்க, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பூர்வ காலத்தில் எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நினைவு கூறப்பட்டு, கவனித்து பார்க்கப்பட்டு, கை கொள்ளப்பட்டு, செயல்முறைப்படுத்தப்பட்டு, நன்றி எறிதலான இருதயத்தோடு தேவனை துதிப்பதும் போற்றுவதும் அவருடைய நாமங்களுக்குள்ளாக நம்மை வைத்துக் கொள்ளுவதும் தேவ சித்தமாயிருக்கிறது.